நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து நைன்டிஸில் வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன் ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டக்கல் என்ன அணிஞ்சா எங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி அடை அடையலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு வந்து யோகாதிபதி யாருன்னு பார்க்கணும், பாதகாதிபதி யாருன்னு தெரியணும். பொதுவாகவே இது எல்லாருக்குமே பொதுதான். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள், இந்த கடக லக்னம்ங்கிறது வந்து சர ராசி, சர லக்னம். இந்த சர லக்னத்தில் பிறந்தவர்கள், அதாவது மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகிய நான்கு லக்னக்காரர்களுக்கு பதினொன்னாம் வீடு கெடுதலை பண்ணும். பதினொன்னாம் வீட்டு அதிபதி கெடுதலை பண்ணுவார். ஸோ பை டிஃபால்ட்டாக இவங்க இந்த நாலு ரா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷ லக்னம், கடக லக்னம், துலா லக்னம், மகர லக்னம், இந்த நாலு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பதினொன்னாம் வீடு, மேஷத்திலேருந்து பதினொன்று, கடகத்திலேருந்து பதினொன்று, துலாம்லேருந்து பதினொன்று, மகரத்திலேருந்து பதினொன்று, இந்த இடத்து அதிபதிகள் கெடுதலை பண்ணுவார்கள். இப்போ கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், ரிஷபராசி அதிபதியான சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பை டிஃபால்ட் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கெடுதலை மட்டுமே பண்ணுவார்கள், நல்லதே பண்ண மாட்டாங்க. அன்லெஸ் அதர்வைஸ் அவங்க ஏதாவது மறைஞ்சிருந்தால் மட்டுமே தான் ஓரளவுக்காவது சுமார் பலன்களை ஏற்படுத்துவார்கள். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசியை பொறுத்து தசாபுக்தி மாறுபடும். அதாவது ராசியை பொறுத்து தான் தசாபுக்தி வரும். ஆனால் லக்னத்து கடக லக்னத்துக்கு சுக்கிர தசை வந்ததுன்னா கெடுதலை மாரகத்தை தரும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடக லக்னக்காரங்களுக்கு சுக்கிர பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு சுக்கிர தசைப்பா பிச்சுட்டு கொட்டும் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் கொட்டாதுங்க, சில பேர்த்துக்கு நல்லது பண்ணும், பல பேர்த்துக்கு அது தலையில கொட்டும். அது மாதிரி ஒரு நபர் யாருன்னு கேட்டால் இந்த கடக லக்னக்காரங்க. கடக லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை கெடுதலை மட்டுமே தரும். ரொம்ப ரேர், ஆயிரத்தில் ஒத்தனுக்கு தான் வந்து கடக லக்னக்காரனுக்கு சுக்கிர தசை நல்லது பண்ணும். ஏன்னா அவன் அந்த சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்தில் மறைஞ்சிருப்பாங்க, இல்லாட்டி குருவால் பார்க்கப்பட்டிருப்பாரு, இந்த மாதிரி யோகாதிபதி கிரகங்களால் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. சரி, எங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். மாரகாதிபதி கெடுதலை பண்ணக்கூடிய அசுப பலன்களை தரக்கூடிய கிரகம் இந்த கடக லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி, புதன், இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு எப்பவுமே கெடுதல் தான் பண்ணும். சூரியன், சுக்கிரன், சனி, புதன். ஏழாம் வீட்டு அதிபதி கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, அவரு கெடுதல் தான் பண்ணுவார். ஸோ இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் யார் கூட வேணா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், ஆனால் யாரையும் நம்பக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு நபர்கள் இந்த கடக லக்னக்காரங்க. இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா செவ்வாய் மற்றும் குரு. இந்த கடக லக்னத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் பல பல பெரிய தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய ப்ரைவேட் லைஃப்பை விட்டுட்டு பப்ளிக் லைஃபுக்கு வந்து பொது வாழ்க்கையில் வந்து ஈடுபடக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுடைய லக்னம் எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடக லக்னம் தான் மெஜாரிட்டியாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பொது வாழ்க்கையில் இருப்பாங்க. அது மாதிரி அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள், அவர் வந்து கடக லக்னம். இது மாதிரி நிறையா கடக லக்னக்காரங்க இருக்காங்க. பேரக் ஒபாமா கடக லக்னம், யூஎஸ் பிரசிடென்ட், ஃபார்மர் பிரசிடென்ட், இந்த மாதிரி பல பேருடைய லிஸ்ட் இருக்குது நம்மக்கிட்ட. இதில் அந்த லிஸ்ட்டில் வந்து நானும் வந்திருக்கேன். நானும் கடக லக்னம் தான். இந்த கடக லக்னத்துக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய், பாக்யாதிபதியான ஒன்பதாம் வீட்டு அதிபதியான குரு. ஸோ செவ்வாய்க்கு உண்டான பவழம் மற்றும் குருவுக்கு உண்டான கனக புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய எல்லோ சஃபயர், இது ரெண்டும் தான் இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள். உடனே உங்களுக்கு போகுமே, ஏன் கலைஞர் வந்து மஞ்சள் துண்டு போட்டார், ஏன் கையில் பவழ மோதிரம் போட்டார்னு. எனக்கு அவரு தாங்க குரு. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து ரொம்ப நாளாக வந்து அவர் ரிஷபராசின்னு தெரியும், கடக லக்னம்னு தெரியும். ஆனால் அவர் கையில் வந்து ரிஷபராசிக்கு வைரக்கல் இருக்கணுமே, இல்லையே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த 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 மாதிரி ஒரு விஷயத்தை நான் படித்தேன். என்னுடைய ஒரு குருநாதர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்த புக்குலேருந்து இதை படித்தப்போ தான், ஒரு புக்கில் படித்தப்போ தான், அப்போ இதனால தான் கலைஞர் போட்டுருக்காரா, தன்னுடைய கையில் வந்து இந்த பவழ மோதிரம் போட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வாக்கில் பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வாக்கில் நான் இந்த பவழ மோதிரத்தை செஞ்சு நான் அணிஞ்சினேன். சின்ன சின்ன கல்லை தான் வச்சு பண்ணிட்டேன். அப்போ வந்ததுக்கப்புறம் தான் என்னுடைய பிஸ்னஸில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தேன். அப்போ தான் வந்து அதை கொஞ்சம் பெருசு பண்ணி போட்டுக்கணும்னு பார்த்தா முடியல. அந்த சமயத்தில் தான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் திரு சுதர்சனம், அவர் மூலமாக இந்த யூடியூப்குள்ளார நான் வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு உலக புகழ் பெற்று பலாயிரம் பேர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய உழைப்பு இருந்தாலும், என்னுடைய உழைப்பு இருக்குது, என்னுடைய என்ன என்னோட முகத்தை கொண்டு போய் காமித்த பல யூடியூப் சேனல்கள் காரணமாக இருக்கலாம். ஆனாலும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தது இந்த கல். இது இல்லை அப்படின்னு சொன்னால் இதை நான் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன். என்ன பண்ணேன், நடுவில் கொண்டு போயிட்டு இதை கொண்டு போயிட்டு due to some financial constraint நான் வந்து அடமானம் வச்சேன். அந்த பீரியட் நான் பட்ட அவமானங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மீட்டெடுத்து போட்டதுக்கப்புறம் தான் என்னுடைய உழைப்புக்குண்டான மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை இந்த கல் ஏற்படுத்தி கொடுத்தது. இதன் மூலமாக உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னன்னா, இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்குண்டான பவழ மோதிரமும், பவழத்தை தங்கத்தில் மோதிரமாக செய்து, அல்லது குருவுக்குண்டான எல்லோ சஃபயரை தங்கத்தில் மோதிரமாக செய்து வலதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். சப்போஸ் நீங்கள் ரெண்டு கல்லும் சேர்த்து போட்டுக்கிறீங்க, ரெண்டு மோதிரமாக போட்டுக்கிறீங்க அப்படின்னா பவ கோ எல்லோ சஃபயரை வலதுகை மோதிர விரலில் போட்டுக்கணும், பவழ மோதிரத்தை வலதுகை ஆள்காட்டி விரலில் இப்படி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த விரல் வந்து சூரியனுக்கும் சூரியனுக்கு உண்டான ரூபிக்கல் மற்றும் பவழத்துக்கு உண்டான செவ்வாய்க்கு உண்டான பவழக்கல், இது ரெண்டும் தான் இந்த கையில் போடணும். மற்ற எல்லாம் இந்த கையில் போடுறது தான், இந்த விரலில் போடுறது தான் நல்லது. ஸோ கடக லக்னக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க பவழ மோதிரம் அல்லது எல்லோ சஃபயரை உங்களுடைய வலதுகை மோதிர விரல் மற்றும் ஆள்காட்டி விரலில் அணிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் மேலே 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 போக முடியுமே, உச்சத்தை நோக்கி பயணிக்க முடியுமே தவிர உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்பில் கீழே வரமாட்டீங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கல்லாக இருக்கும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்குண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒன் இயரில் எக்கச்சக்கமான பேர், more than thousand five hundred two thousand people வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.